ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தான் வந்து அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து பாபர் அசாம் வந்து எடுத்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பாபர் அசாமை நெட்டிசன்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து ட்ரோல் பண்ணி வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி ஒரு பதினெட்டு வயசு பையன் பார்த்தீங்க அப்படின்னா அசால்ட்டாக வந்து பாபர் அசாமை அடித்து வந்து காலி பண்ணியிருக்காரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து போயிருக்காங்க. இதில் வந்து முதல் டி டுவெண்ட்டி கேம் வந்து நடந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு ஆடின சவுத் ஆஃப்ரிக்கா நூற்றி எண்பத்தி மூணு ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா போயிட்டு நம்ம இந்திய அணி டி டுவெண்ட்டி சீரீஸ் வந்து ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலுமே சொந்த மண்ணில் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்திருப்பாங்க. அந்த வகையில் நூற்றி எண்பத்தி மூணு ரன்களை வந்து சேர்த்துட்டாங்க. டேவிட் மில்லர் வந்து படாத பாடு வந்து படுத்திட்டார். அந்த டாப் ஆர்டரில் ரீசா ஹென்ரிக்ஸு, வேண்டர் டூசன், பிரிகிட்ஸி இவங்கெல்லாம் வந்து சொதப்பியிருந்தாலுமே கூட டேவிட் மில்லர் நாற்பது பந்தில் எண்பத்தி ரெண்டு ரன்னு, நாலு ஃபோர் எட்டு சிக்ஸ்னு பறக்க விட்டுட்டார். பட் வந்து நம்ம இந்திய அணிக்கு எதிராலாம் வந்து மில்லர் வந்து ரொம்ப பெருசாலாம் பர்ஃபார்ம் பண்ணலை. பட் பாகிஸ்தான் அணியை வந்து வச்சு செஞ்சுட்டாரு. அதேமாதிரி கடைசி நேரத்தில் ஜெராஜ் லிண்டே இவர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார் இருபத்தி நாலு பந்தில். அப்போ வந்து இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் இவர் ஆடியிருப்பார். மில்லர் வந்து இரநூத்தி அஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடியிருப்பார். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு ரன்களை வந்து சேர்த்திருப்பாங்க. நூற்றி எண்பத்தி நாலு டார்கெட்டு டி டுவெண்ட்டியில் சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் அவங்களுக்கு அகைன்ஸ்டாக நூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாகிஸ்தான் வந்து களமிறங்கியிருப்பாங்க. ஓப்பனராக வந்து ரிஸ்வான், இவர் தான் கேப்டன், விக்கெட் கீப்பர். பாபர் அசாம் இவங்க ரெண்டு பேரும் ஆடிருப்பாங்க. பாபர் அசாம் கேப்டனாக இருந்தார். பட் அதுக்கப்புறம் பதவியெல்லாம் துறந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தனி பிளேயராக வந்து ஆடிட்டு இருக்காரு. அப்போ வந்து பாபர் அசாம் பேட்டிங் பிடிக்க வரும்போது அவர் செஞ்ச ஒரு விஷயம் தான் இப்போ வந்து அவர் வந்து ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா சைட் ஸ்க்ரீன் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் படாத பாடு படுத்தினார். எதுக்காகனா நான் இவர் வந்து ரன் அவுட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணியிருப்பார். அந்த மாதிரி பதினஞ்சு நிமிஷம் பேட் பிடிக்க வரதுக்கு முன்னாடியே பதினஞ்சு நிமிஷம் அதெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு உள்ளே வந்தார். வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாலில் வந்து டக் அவுட்டு. அதுவும் வந்து யார் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார் அப்படின்னா மக்காப்பா ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். பதினெட்டு வயசு பையன் தான், இவருக்கு வந்து வயசு ரொம்ப கம்மி. இவர் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். இத்தனைக்கும் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து இந்திய அணிக்கு எதிராக வந்து செட் பண்ண மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு டீமெல்லாம் வந்து செட் பண்ணலை. மெயினான பேட்ஸ்மேன்கள் இப்போ இந்த சவுத் ஆஃப்ரிக்கா அணிலே பார்த்தீங்கன்னா மார்க்ராம் வந்து இல்லை. அதே மாதிரி பவுலர்ஸ்லேயும் வந்து முக்கியமான பவுலர்ஸ்லாம் வந்து பெருசாக இல்லை. இந்திய அணிக்கு எதிராக ஆடின வீரர்களில் நிறைய பேர் வந்து இல்லை. அப்படி இருந்துமே கூட பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அந்த ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நாலு பாலில் டக் அவுட் ஆகி பாபர் அசாம் போயிருக்காரு. இவர் வந்து பேட் பிடிச்ச நேரத்தை விட அந்த சைட் ஸ்க்ரீனை இவர் வந்து சரி பண்ண நேரம் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அதுதான் வந்து இப்போ வந்து பெரிய ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு புறம் வந்து கேப்டன் ரிஸ்வான் ஆமை வேக ஆட்டம், அறுபத்தி ரெண்டு பந்தில் எழுபத்தி நாலு ரன்னு, டார்கெட்டு நூற்றி எண்பத்தி நாலு. ஆல்ரெடி வந்து யாருமே சரியாக ஆடலை. அட்ல அப்படி இருக்கிறப்ப இவராச்சும் அதிரடியாக ஆடணும். இப்போ மில்லர் வந்து நாற்பது பந்தில் எண்பத்தி ரெண்டு, இவர் வந்து அறுபத்தி ரெண்டு பந்தில் எழுபத்தி நாலு ரன், ரொம்ப பொறுமையாக வந்து ஆடிருப்பார். மற்ற பிளேயர்ஸ் யாருமே வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. சியாம் அயூப் மட்டும் பதினஞ்சு பந்தில் முப்பத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். மற்ற யாருமே சிறப்பாக ஆடாத காரணத்தினால நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்துருப்பாங்க. இதனால் வந்து இந்த ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டியில் பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சதை விட பாபர் அசாமை கிண்டல் பண்ணுறது தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக வந்துட்டுருக்கு. நன்றி.